ஏசாயா 43ஆம் அதிகாரம் முதலாம் வசனம். இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர்சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். ஆதியிலே தேவனாகிய கர்த்தர் ஆணையும் பெண்ணையும் உண்டாக்கினார். தேவன் தாம் உண்டாக்கின மனிதனுக்கு ஆதாம் என்று பெயரிட்டார். பின்பு ஆதாம் தன் மனைவிக்கு ஏவாள் என்று பெயரிட்டு அழைத்தான் என்பதை ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் காணலாம். தேவன் ஆபிராமை அழைத்து அவனை ஆசீர்வதித்ததுமல்லாமல் அவனுடைய பெயரை ஆபிரகாம் என்றும் அவனுடைய மனைவி சாராயை சாராள் என்றும் பெயரிட்டு அழைத்தார். ஆனால் புதிய ஏற்பாட்டின் காலத்தில் தகப்பன் தங்கள் பிள்ளைகளுக்கு பெயரிட்டு அழைத்ததையே இயேசுவும் அப்படியே அழைத்தார். இயேசு சகேயுவை பார்த்து, சகேயுவே, நீ சீக்கிரமாய் இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டிலே தங்க வேண்டும் என்றார். இயேசு சவுல் என்பவனை பெயரிட்டு அழைத்ததை காணலாம். அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 1-5 வசனங்கள் வரை. சவுல் என்பவன் இன்னும் கர்த்தருடைய சீஷரை பயமுறுத்தி கொலை செய்யும்படி சீறி பிரதான ஆசாரியரிடத்திற்கு போய், இந்த மார்க்கத்தாராகிய புருஷரையாகிலும் ஸ்திரீகளையாகிலும் தான் கண்டுபிடித்தால் அவர்களை கட்டி எருசலேமுக்கு கொண்டு வரும்படி தமஸ்குவிலுள்ள ஜெப ஆலயங்களுக்கு நிருபங்களை கேட்டு வாங்கினான். அவன் பிரயாணமாய் போய் தமஸ்குவுக்கு சமீபித்த போது சடுதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது. அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது, சவுலே, சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான். அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றார். இயேசுவின் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, இன்றே நீங்கள் இயேசுவை உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டால் அவர் நிச்சயம் ஒரு நாள் உங்களை பெயரிட்டு அழைப்பதை நீங்கள் கேட்பீர்கள். அப்பொழுது உங்கள் உள்ளம் மகிழ்ச்சியடையும், சமாதானத்தையும் பெறுவீர்கள். ஜெபம். இயேசுவே, என்னை பெயரிட்டு அழைக்கும்படி உம்மிடத்தில் வாஞ்சையாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த எனக்கு உதவி செய்யும். ஆமென். Thanks for வாட்சிங். Like, share, subscribe.